Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு கதை கூட மிஸ் ஆகாமல் உங்களுக்கு அந்த வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்போ அதை ஓப்பன் பண்ணி அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே இங்கே கேட்கலாம். நம்ம சேனல்லேருந்து அருமையான நல்ல நல்ல அழகழகான கதைகள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திருமதி ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நாவல், ரொம்ப ரொம்ப பிரபலமான நாவல் வேருக்கு நேர், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல். அதனுடைய பகுதிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல இந்த நாவலோட அடுத்த பகுதி இப்போ இங்க கேட்க போறோம். கேட்கலாமா? எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஸோ வேருக்கு நேர் novel comes under common creative licence. Thank you. பகுதி ஏழு, அத்தியாயம் பதினாறு. லால் பஜார் வணிக பெருவீதியில் அவர்கள் ஏறியிருக்கும் வாடகை கார் ஊர்ந்து செல்லவும் வழியின்றி நிற்கிறது. அவர்களுக்கு இரவு ஒன்பதரை மணிக்குத்தான் வண்டி என்றாலும் மாலை ஐந்து மணிக்கே அவர்கள் வீட்டை விட்டு கிளம்பி விட்டார்கள். அவர்களுடைய இரண்டு பெட்டி படுக்கைகளும் அற்பமான தட்டுமுட்டுகளும் பின்புற டிக்கியில் பிதுங்கிக் கொண்டிருக்கின்றன. ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை அவள் திரும்பி பார்க்கும் போதெல்லாம் பின்னால் நெடுக வண்டிகள் நிற்பது தெரிகிறது. முன்னே மலையாய் ஒரு ட்ரக்கு நிற்கிறது. ஒரு அங்குலம் அந்த ட்ரக்கு நகர்ந்தால் இந்த வாடகை காரும் நகர்கிறது. பின்னே சாரியாக நிற்கும் வண்டிகளும் முன்னேறுகின்றன. வரிசையாக கடைகளுக்கு அப்பால் சரக்கு சேமிப்பும் கிடங்குகள். கிடங்குகளுக்கு பின் கங்கை துறைகளோ. பீகாரி கூலிகள் பெரிய பெரிய சுமைகளை லாரிகளில் இருந்து இறக்குகின்றனர், ஏற்றுகின்றனர். பாரவண்டி மனிதர்கள் மாடுகளைப் போல் இழுக்கின்றனர். எத்தனை பெரிய வணிக துறைமுகம்! தேயிலை, சணல் போன்ற அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் பொருட்கள் இந்த பெருநகரின் துறையிலல்லவா குவிகின்றன. எத்தனை எத்தனை காலமாக இந்த கிடங்குகளில் மனித ஆற்றலின் வெம்மை துளிகள் வீழ்ந்து உப்பேறி கிடக்குமாக இருக்கும். உழைப்பின் வெம்மையிலும் நெருக்கும் நெரிசலிலும் பொரிந்து பொரிந்து மக்கள் பெருக்கம் இன்னமும் பல மடங்குகளாகும். சுமையை தாங்க முடியாமல் இந்த நகரம் ஆங்காங்கு ரத்தம் கக்கும் வறுமையுடன் நோவுடன் தள்ளாடுகிறதா? நெருக்கமாக கடைகள், முஸ்லிம் மக்கள் வாழும் பகுதி போலும். ஒரு பொறி தெரித்தால் ஊரையே சூறையாடி தீர்க்கும் காற்று சேரும் பகுதி இதுதானோ? அம்பாரம் அம்பாரமாய் சேமியாவும் இனிப்பு மிட்டாய்களும் செய்து குவித்திருக்கும் கடைகள் தொடருகின்றன. ஒரு கடையில் அழுக்கு பனியனுடன் ஒரு சிறுவன் மஞ்சள், ஊதா, ரோஜா நிறங்களில் தட்டுகளில் சேமியாவை வைத்து பூக்களைப் போல் அழகு செய்கிறான். அவன் உடலில் கருகருவென்று புகை எண்ணெய் படிவது போல் அழுக்கும் வியர்வையும் தெரிகின்றன. பையனின் கலா ரசனையை அந்த மூச்சு முட்டும் நெரிசலில் கண்டு யமுனா உளம் கசிகிறாள். இதெல்லாம் சேமியாவா? இவ்வளவு தினுசா?
ஆமா, ரம்ஜான் தவசு மாசம், அதான் சாப்பிடுவாங்க போல இருக்கு என்று கூறுகிறான் துரை. ஓ, அதுதான் இவ்வளவு வண்ண துணிகள் நடைபாதை எங்கும் கடை விரித்திருக்கின்றனவா? கண்களை கவரும் வண்ண பட்டுக்களில் கால் மூடும் உடுப்புகள், அங்கிகள், தொப்பிகள், சப்பாத்துகள், பெண்களின் முகமலர் மறைக்கும் மெல்லிய நைலான் துப்பட்டாக்கள், குழந்தைகளுக்கு தாம் எத்தனை வகை உடைகள், சின்னஞ்சிறு பெண் குழந்தைகளுக்கும் துப்பட்டாக்கள், ஜிகினா வேலை செய்த போலி பட்டு உடுப்புக்கள். நடைபாதையில் குவிந்திருக்கும் இந்த நேர்த்திகள் எல்லாம் சமுதாயத்தின் கீழ்ப்படிகளில் உடல் உழைத்து பிழைப்பவர்களின் பணப்பைகளுக்கு எட்டக்கூடியவை என்றுதான் அவள் நினைக்கிறாள். வண்டிகளில் வரும் சீமான்கள் குளிர்பதனம் செய்த பெரிய பெரிய கடைகளை நாடுகிறார்கள். வண்டி நிற்கும் இடத்துக்கருகில் ஒரு முதியவர் வெகு நேரமாக ஒரு சிறுமிக்குரிய சட்டை துப்பட்டாவை தொட்டு தொட்டு பார்க்கிறார். விலை கேட்கிறார். கடைக்காரன் முதலில் ஆர்வத்துடன் பல நிறங்களை விரித்து போட்டு விலை கூறுகிறான். பிறகு அவனுக்கே அலுத்து விட்டது போலும் வேறு ஆட்களுக்காக பார்க்கிறான். முதியவரோ அந்த சட்டையையும் தடவி தன் பணப்பையையும் பார்த்து நாலரை ரூபாயை எண்ணி மலைத்தாற் போல நிற்கிறார். இத்தனை வண்ணங்களும் நேர்த்திகளும் அத்தனை ஏழைகளுக்கும் போதாது. ஆனால் விலையாகாமலேயே குவிந்திருக்கின்றன. சாணியையும் மண்ணையும் பிசைந்து உருட்டி காய வைத்து குடும்பத்துக்கே உயிர் சூட்டை பெற விளையும் அத்தனை ஏழைகளும் வரட்டு ரொட்டியையோ சத்து மாவையோ குடலில் இட்டு நீரை நிரப்பி உயிரின் ஈரம் காயாமல் வைத்துக் கொள்ளும் அத்தனை ஏழைகளும் அழுக்கு கந்தல்களால் மானத்தையும் குளிரையும் ஒருங்கே போர்த்து பாதுகாத்துக் கொள்ள முயலும் அத்தனை ஏழைகளும் இந்த குவியல்களை வாங்கக்கூடுமானால் இரண்டு முனைகளும் ஏன் கூடவில்லை? தொழிற்பெருக்கம், பணப்பெருக்கம், மக்கள் பெருக்கம் மூன்றும் சீரில்லா வீக்கங்களாய் புழுங்கி மூச்சு திணற முடியாமல் தன்னை அணு அணுவாய் இழந்து கொண்டிருக்கும் ஒரு பெரு நகரத்தை அந்த பெரிய ரவீந்திர சாரணியில் வண்டி ஊர்ந்து சென்று விளக்கி காட்டுகிறது. நாம வீட்டை விட்டு கிளம்பி ரெண்டு மணி நேரமாச்சு அம்மோ, இன்னும் ஹவுரா பாலம் ரொம்ப தூரம் இருக்கு என்று அலுத்துக் கொள்கிறான் துரை. பனிப்படலமா, ஆலை புகைப்படலமா, மக்களின் பெருமூச்சுக்கள் எழுப்பிய படலமா என்று யமுனாவுக்கு புரியவில்லை. ஹவுரா பாலத்தின் கம்பீரமான மேல் தூண்கள் உருப்புரியாத கனவு தோற்றமாக தெரிகின்றன. ஒரு காலத்தில் எழில்மிகு சுந்தரியாய் இந்நகரின் பெருமையை விளக்கிய பாலம் இன்று கழிந்த காலத்தின் சில எச்சங்களை நினைப்பூட்டும் அலகுகளில் பிதுங்கி நிற்கும் துயரச் சுமையாய் மனித சுமைகளை சுமந்த வண்டிகளுடன் தோற்றமளிக்கிறது. ஓடும் சாசுவதமான உண்மையாகிய சத்திய கங்கையின் எழில் இந்த வீக்க நோய்களின் புழுதி படலங்களில் புலப்படாமல் மறைந்திருக்கிறது. இந்த புழுக்களில் வெய்துயர்த்த வானும் மறைகிறது, ஒளியும் குழம்புகிறது. முன்னே பின்னே அண்டையில் மயிரிழை அசைந்தால் மோதல், உடனே நெருப்பு பொறிகள். வண்டிகளில் காட்சியளிக்கும் மக்கள் எல்லாம் அன்றாட நகர வாழ்க்கையாம் பொதியை சுமந்து மந்தை மாடாய் ஒளியிழந்தனரோ?
வண்டியோட்டிகளின் கவனம் இம்மி பிசகினால் போதும், காலனுக்கு வரவேற்பளித்து விடுவார்கள். ரயில் நிலையத்தை அடையும் போது தாயின் கருப்பையை விட்டு வெளிவந்தாற் போல் இருக்கிறது யமுனாவுக்கு. சாமான்களுடன் ரயிலடி மேடையிலேயே வந்து உட்கார்கின்றனர். ரயில் நிலையமா அது? உலக சந்தையின் ஒரு பகுதி பெயர்ந்து கொண்டாற் போல் இருக்கிறது. என்ன கும்பல்! பனி வாடையில் குறுகி குறுகி உட்கார்ந்திருப்பவர், படுத்திருப்பவர், அபின் கஞ்சா மயக்கத்தில் இருப்பவரோ என்று ஐயூரம் வண்ணம் நீட்டி கிடக்கும் வெள்ளைத்தோல் யுவர்கள், பழம் விற்பவர்கள், தேநீர் விற்பவர்கள், இனிப்பு விற்பவர்கள், பொம்மை விற்பவர்கள், புத்தகம் விற்பவர்கள், காலணி மெருகு போட வருபவர்கள், உடல் மெருகேற்ற வருபவர்கள், பெட்டிகள், படுக்கைகள், மூட்டைகள், தட்டுமுட்டுக்கள், பல்வேறு மொழிகள், உடைகள், கூச்சல்கள், பல்வேறு குதிரை ஆற்றல்களுடன் ஓங்கரித்துக் கொண்டு பூதம் பூதமாக வரும் போகும் வண்டிகள். இவ்வளவு கூட்டம் ஏன் இன்னைக்கு? இன்னைக்கா? இது நித்திய கூட்டம்தான். நீ ஷியால்தா ஸ்டேஷன் பாக்கலையே, அங்க இருபத்தி மூணு வருஷ கட்டடம். இப்ப சாமான்களை பத்திரமா பாத்துக்கோ, குப்தா வருவாரு, நான் போய் சாப்பிட ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன். துரை அங்கிருந்து போகிறான். குளிர் விற்றென்று அடிக்கிறது. கதர் போர்வை அந்த குளிருக்கு போதுமானதாக இல்லை. இழுத்து போர்த்திக் கொள்கிறாள் யமு. வண்ணக் கலவையாய் போய்க் கொண்டிருக்கிறது கூட்டம். போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லோரும் பிரயாணிகள் தானா இல்லையா என்றே புரியவில்லை. இரு கை துடைப்பங்களால் குப்பையை கூட்டிக் கொண்டு துப்புரவாளர் போய்க் கொண்டிருக்கின்றனர். அந்த பேரியக்கத்தினிடையே பறக்கும் தும்பியின் கால்களை கட்டி வைத்தால் சிறகுகளை மட்டும் அடித்துக்கொண்டு பறக்க முடியாமல் துடிப்பதை போன்ற உணர்வில் சிக்கி பிரமை பிடித்தாற் போல் உட்கார்ந்திருக்கிறாள் அவள். ஆங்காங்கு நிராசை படிந்து தொங்கும் முகத்துடன் சில இளைஞர்கள் கண்களில் படுகின்றனர். ஓர் இளைஞன் அவள் அருகில் வருகிறான். மெழுகு காகிதத்தால் ஆன குறிப்பேடு அதில் எழுதி காட்டிவிட்டு அதன் அட்டையில் தொங்கும் குஞ்ச கயிற்றை விசை போல இழுக்கிறான். முடியுள்ள துடைப்பான் எழுத்தை அழித்து விடுகிறது. அதை அவளிடம் அவன் வேண்டுமா என்று கேட்பது போல காட்டிக்கொண்டு நிற்கிறான். விலையை மட்டும் வாய் திறந்து ரூபாய் ஒன்றரை என்று சொல்கிறான். அவள் வேண்டாம் என்று சொல்ல மனமின்றியும் வாங்க வேண்டும் என்று மனமின்றியும் தயங்குகையில் அவன் அவளை கடந்து செல்கிறான். பலரும் அவனை ஏறிட்டு பார்க்கவில்லை. சிலர் அவனை மீண்டும் எழுதச் சொல்லி அழித்து பார்க்கின்றனர். ஆனால் வாங்க முன்வரவில்லை. வாங்காததற்காக அவன் முகம் சுளிக்கவும் இல்லை. எந்தவித உணர்ச்சியையும் முகத்தில் காட்டாமல் அவன் கூட்டத்தில் மறைந்து போய். அடுத்து ஒரு பேனா விற்கும் இளைஞன் வருகிறான். பால்பாயிண்ட் பேனா. அவளிடம் வந்து நிற்கிறான். என்ன விலை? நாற்பது பைசா. யமுனா உடனே நாற்பது பைசாவை கொடுத்து ஒன்று வாங்குகிறாள். நன்றாக எழுதுகிறது. அப்போது துரை சுட சுட பூரி கிழங்கும் தண்ணீருமாக வருகிறான். இத பாருங்க, பேனா வாங்கின நாற்பது பைசா, நல்லா எழுதுது. இவங்கெல்லாம் தான் வேலையில பட்டதாரிகளா என்று கேட்கிறாள் மெதுவாக யமுனா. இருக்கும். சரி, ஆறி போகுது, சாப்பிடு இத, நான் அங்கேயே சாப்பிட்டுட்டேன்.
பகலெல்லாம் வீட்டை சுத்தமாக்கி சாமான் கட்டும் வேளையில் சாப்பிட பொருந்தவில்லை அவளுக்கு. இப்போது உணவை கண்டதும் பசி தீவிரமாக கிளர்ச்சியுறுகிறது. அவள் இரண்டு வாய் கூட போட்டுக்கொள்ளவில்லை. ஒரு பசித்த குழந்தை அவளையே வெறித்து பார்த்து கொண்டு நிற்பது அவளுடைய கண்களில் படுகிறது. அவசரமாக முடித்து கொண்டதாக பாவனை செய்துவிட்டு தொன்னையோடு கொடுத்து விடுகிறாள் அதை அந்த குழந்தையிடம். நல்ல வேளையாக துரை கவனிக்கவில்லை. குப்தா வந்திருக்கிறார். ஒரு இனிப்பு பொட்டலத்துடன் வழி அனுப்ப அவளை பார்த்து புன்னகை செய்கிறார். நமஸ்தே என்கிறார் அவர். இவளும் நமஸ்தே என்றாள். இங்கு விருந்து கொடுக்காமல் ஏமாற்றி விட்டார் உங்க ஆள், பாட்னாவில் வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சிரிக்கிறார். அவர்தாம் ஒரு நண்பரின் முகவரி கொடுத்திருக்கிறார் துரையிடம். அங்கே முதலில் தங்கிக் கொண்டு வீடு பார்க்க வேண்டும். வண்டி குறித்த நேரத்திற்கு மேடைக்கு வந்து விடுகிறது. பெட்டி தேடி இடம் தேடி சாமான்களை அவர்கள் ஏற்றுகின்றனர். முதல் வகுப்பு என்பதையே அப்போதுதான் அவள் உணர்ந்தாற் போல நிற்கிறாள். ஃபர்ஸ்ட் கிளாஸா என்றாள் யமுனா துரையிடம். பின்ன கம்பெனியின் உயிர் நாடியான விற்பனை இன்ஜினியர்னா மூணாம் கிளாஸா? சரி, தகராறு பண்ணாம ஏறு என்று துரை அவள் செவிகளில் கிசுகிசுக்கிறான். இந்த பிரயாண சுகம் இதுவரை அவள் நுகராத ஒன்று. அவள் வாயடைத்து போகிறாள். பிறகு அவளுக்கு எதுவுமே நினைவில் நடப்பதாக தோன்றவில்லை. தன்னுடைய உள் மனதால் ஏற்க முடியாத வாழ்க்கையைத்தான் அவள் வாழ வேண்டுமா? அந்த கூட்டம், வண்டிகள், இன்னும் வழியனுப்ப வரும் அலுவலக நண்பர்களுடன் பேசும் துரையின் உற்சாகமான குரல் எல்லாம் ஆழமாகவே அவளுக்குள் பதியவில்லை. தூக்க கலக்கத்துடன் திரைப்படம் பார்ப்பது போல் நோக்கி கொண்டிருக்கையில் அவளுடைய செவிகள் சிலிர்க்க அவன் குரல் கேட்கிறது. வணக்கம், வீட்டுக்கு போனேன். எனக்கு ஜோசப் சொல்லிதான் சமாச்சாரமே தெரியும். வீட்டுல விசாரிச்சதுல நீங்க ஸ்டேஷன்ல தான் இருப்பீங்கன்னு தகவல் சொன்னாங்க. யமு எங்க யமு? வண்டிக்குள்ளிருந்து மழைக்காலத்து வானம் போன்ற முகத்துடன் அவனை அவள் பார்க்கிறாள். அவன் சுதீர். சுதீர்தான் எப்போதும் போல் கேலியும் சிரிப்புமாக விளங்குகிறான். கோடு போட்ட சட்டை, மடிப்பு அழுங்காத கால் சட்டை, கனவு காணும் கண்கள், வாராத சுருண்ட கேசம். So you are a கிரகராணி, wish you both all the happiness என்று கூறுகிறான் சுதீர். துரை சிரிக்கிறான். எங்க இங்கதான் இப்ப இருக்கா போலையா? ஆமா ஆமா என்றபடியே அவன் யமுனாவை பார்க்கிறான். பாட்னாவுல எங்க அட்ரஸ் சொல்றீங்களா என்று கேட்டான். வீடெல்லாம் இனிமேதான் பார்க்கணும், நீங்க ஆபீஸ்ல விசாரிச்சா தெரிஞ்சிரும் என்று அவனுடைய அலுவலக முகவரியை சொல்கிறான் துரை. அங்க நான் வர்றேன் என்று யமுனாவை பார்த்து புன்னகை செய்கிறான். அம்மாவன் வந்திருந்தாரா?
ஆமா, மட்ராஸ் ஸ்டேஷன்ல பார்த்தேன். எங்கோ யூனிவர்சிட்டி செமினார்னு சொன்ன வந்தாராம். யமுனாவை பார்த்து போகணும்னு நினைச்சேன். அங்க வர்றதுக்கு இல்ல சொல்லுன்னு சொன்னார். நான் சொல்லிட்டேன் என்றான் சுதீர். அப்புறம் இதோ ஒரு பரிசு மிஸ்டர் துரை, என் வாழ்த்துக்களுடன். கையில் இருக்கும் சிறு புத்தக பாக்கெட்டையும் ஒரு இனிப்பு பொட்டலத்தையும் கொடுக்கிறான். துரை நன்றி கூறுகிறான். பிறகு திடீரென்று வந்தார் போல கூட்டத்தில் கலந்து மறைகிறான். வண்டி கிளம்பும் வரையிலும் இருக்கும் அலுவலக நண்பர்களிடம் துரை என்ன பேசுகிறான் என்று அவளுக்கு புரியவில்லை. அந்த பெரிய ரயிலடி மேடையின் வண்ண விசித்திர கலவை குரல்களில் இருந்து விடுபட்டு வண்டி அவர்களை வேறு திசைக்கு கொண்டோடுகிறது. ஏன் இப்படி மருண்டு போயிருக்க யமு என்று துரை அவளை பார்த்து கேட்டான். ஒண்ணுமில்லையே. சரி, அது என்ன புத்தகம்? மாவின் பொன்மொழிகளா என்று கேட்கிறாள் வெப்பமான குரலில். துரை அப்போதுதான் நினைவு வந்தார் போல பழுப்பு காகிதத்தை அகற்றுகிறான். அட்டையில் காந்தி படம். காந்தி என்ற ஒருவர் நாட்டுக்கு எந்த அளவில் கேடு செய்திருக்கிறார் என்பது தலைப்பு. அதை ஆக்கியோன் சுதீர். அட்டையை நீக்கினால் உள்பக்கம் காந்தியம் என்ற பிற்போக்கு முட்டாள்தனத்தோடு தன்னை பிணைத்துக் கொண்டிருக்கும் அறியாமை மிகுந்த இந்நாட்டின் குழந்தைகளுக்கு அதை சமர்ப்பணமாக்கி இருக்கிறான் சுதீர். அதை பார்க்கையில் ஆத்திரம் கிளர்ந்து வருகிறது யமுனாவுக்கு. உதட்டை கடித்துக் கொள்கிறாள். கிழிச்சு போடுங்க, இது என்னத்துக்கு நமக்கு என்று ஆத்திரமாக கத்துகிறாள் யமு. ஆத்திரப்படாத யமு, என்னதான் சொல்றாருன்னு படிச்சு பாப்போமே. நீ அந்த சீனத்து பேனாவை கொடுத்து அவர்கிட்ட இதுல ஒரு கையெழுத்து வாங்கி இருக்கலாம். பரிசுன்னு சொல்லிட்டு கைப்பட ஒன்னும் எழுதாம கொடுத்திருக்கார் பாரு. தூக்கி வாரி போடுகிறது அவளுக்கு. எது சீனத்து பேனா? நீ யாரோ ஒரு வேலையில்லாத பட்டதாரிகிட்ட இரக்கம் பட்டு வாங்கினியே அந்த பேனா, அதை தான் சொன்னேன். ஐயோ! பேனாவை யமு பார்க்கிறாள். மேட் இன் சைனா என்ற எழுத்துக்கள் அவளை பார்த்து சிரிக்கின்றன. அத்தியாயம் பதினேழு. நினைவு தெரிந்த நாட்களாய் காலையில் எழுந்து பிரார்த்தனை பாடல்களை பாடி பழகிய யமுனாவுக்கு உடலை குறுக்கும் குளிருக்கு இதமாக தடிமனான பஞ்சு மெத்தை போர்வைக்குள் மனித சூட்டின் அணைப்பு சுகத்தில் ஒடுங்கி கிடக்கும் போதும் அதிகாலையில் விழிப்பு வந்து முள்ளாய் உறுத்துகிறது. அவள் கல்கத்தாவில் இருந்த நாட்களில் கூட பிரார்த்தனை நியமத்தை விட்டதில்லை. காலையில் ஐந்தரைக்கேனும் எழுந்து சமையல் அறைக்கு சென்று பிரார்த்தனையை முடித்துக் கொள்வாள். என் விருப்பத்தை மீறி அவ போகக்கூடாது என்ற அவனுடைய கடுமை இரு தரப்புக்கும் உள்ள சமமான விட்டு கொடுக்கும் தன்மையிலிருந்து அவனை வெகு தொலைவுக்கு கொண்டு சென்று விட்டது. அந்த விலங்கை அசைத்து அசைத்து அவள் எதிர்ப்பை தெரிவிக்கிறாள். அதுல் கதவடியில் நின்று மாஜி என்று குரல் கொடுக்கும் வரையிலும் சித்திரவதையாக இருக்கிறது யமுனாவுக்கு. பாலு பாலு வந்துருச்சு. கையை தள்ளி அணைப்பை உடைத்துக் கொண்டு துள்ளி குதித்து வருகிறாள் யமு. கூனி குறுகிக் கொண்டு ஒரு ஏழு எட்டு வயது சிறுவன் கையில் பால் புட்டிகளுடன் நிற்கிறான். தொளதொளக்கும் அரை நிஜாரை இடுப்பில் இழுத்து செருகிக் கொண்டு, அதற்கு கொக்கி பித்தான் எதுவும் கிடையாது.
மேலேயும் பித்தான் இல்லாத ஒற்றை சட்டையுடன் ஒடுங்கி நின்றான். முடி செம்பட்டையிலும் செம்பட்டை பஞ்சு பிசிறு போல் மண்டையை காட்டிக்கொண்டு பறந்திருக்கிறது. முகம் கை கழுத்தெல்லாம் கங்கை வண்டல் குழிகளிலும் குட்டைகளிலும் செழித்து வளரும் கொசுக்களின் முத்திரைகள். இரண்டு புட்டிகளுடன் பையன் வருகிறான் உள்ளே. யமுனா இனிய குரலில் பிரார்த்தனை கீதங்களை இசைக்கும் போது சிறுவன் வாயிற்படியிலேயே நிற்கிறான். முகம் கழுவி பல் துலக்கி சுத்தம் செய்து கொள்ளும் போது அந்த சிறுவனும் அப்படி தூய்மையாகிறான். அடுப்பை மூட்டி தேநீருக்கு வைத்துவிட்டு அவள் அவனை எழுப்ப வருகிறாள். எழுந்துருங்க, டீ போட்டாச்சு. பிளீஸ், ரொம்ப குளிர் யமுனா. ஓஹோ, நீங்க பல் விளக்காம நான் டீ கொடுக்க மாட்டேன். பிளீஸ் யமு, குளிருக்கு விதி விலக்கு கூட. இது என்னங்க கெட்ட பழக்கம்? நீங்க இந்த ஊருக்கு வந்த அப்புறம் ரொம்ப மோசமாயிட்டீங்க. நான் கண்டிப்பா இடம் கொடுக்க மாட்டேன் அதுக்கெல்லாம். ஏன் தரமாட்டியா? ஆஹா. யமுனா பிடிவாதமாக உள்ளே வந்து பாலை காய்ச்சுகிறாள். அதுல் இதற்குள் வாயிற்புற அறையை தட்டி பெருக்கி மிதியடிகளை சுத்தம் செய்துவிட்டு, தொட்டியில பெரிய ரோஜா பூத்திருக்குமாஜி என்று கூவிக்கொண்டு வருகிறான். இத பாருங்க, ரோஜா எவ்வளவு அழகா இருக்கு, எழுந்து வாங்களேன். துரை அசையவில்லை. அதுல் ஓடிப்போய் நிதாவையும் கூட்டி வருகிறான். அந்த செடியை அவர்களே நட்டு தண்ணீர் வார்த்திருக்கின்றனர். எத்தனை பெரிய ரோஜா! நிதாவுக்கு நான்கு வயசு இருக்கும். அதே அச்சு, அதே செம்பரட்டை, அதே கொசுக்கடி உடல். பழைய கவுனும் யாரோ கொடுத்த பழைய பைஜாமாவும். அவளுக்கு பல்விளக்கி முகம் கழுவி விடுகிறான். சதை பற்றில்லாத அந்த முகத்திலும் காலை மலர்ச்சியின் புதுமையோடு குறுகுறுக்கும் விழிகள், அரிசி பற்களை காட்டிச் சிரிக்கும் கபடமற்ற குருத்து. பைட்டோ என்று கூறுகிறாள். காலை சம்மணம் கட்டிக்கொண்டு சில்லென்ற சிமெண்ட் தரையில் உட்காருகிறாள் நிதா. யமுனா வேலைக்கென்று ஒரு ஆளும் வைத்துக் கொள்ளவில்லை என்பதை துரை அறிவான். ஆனால் இந்த பஞ்ச பணாதிகள் எதற்கு அடிக்கடி இங்கே வருகின்றன? இதுகளையெல்லாம் எதுக்கு உள்ள விடுற யமு? அப்புறம் நாளைக்கு ஏதேனும் காணாம போனா வீணா இவங்க பேர்ல சந்தேகப்பட வேண்டி வரும் என்று துரை கூறினான். யமுனா கணவனை உறுத்து பார்க்கிறாள். அப்படி உங்ககிட்ட நான் புகார் செய்ய மாட்டேங்க. ஏழை குழந்தைங்க, ஏன் இப்படி பேசுறீங்க? நான் இருக்கிற வரை இவங்க உள்ள வர வேண்டாம் சொல்லிட்டேன். நான் ஆபீஸ்க்கு போனப்புறம் நீதானே ராஜ்யம் நடத்துற என்றான் பட்டென்று துரை. நீங்க இப்படி வேற்றுமா பாராட்டுறது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க. அதையே நானும் திருப்பி படிக்கிறேன். நீ என்கிட்ட வேற்றுமா பாராட்டுற பாரு. அர்த்தம் இல்லாம திருப்பி பேசாதீங்க என்றாள் யமு. நான் சொன்னா அர்த்தம் இல்ல, ஆனா நீ பேசினா அப்படியே பொருள் சொரியுது பாரு. யமுனா மறுமொழியின்றி தேநீரை வைத்துவிட்டு உள்ளே செல்கிறாள். அவன் தேநீரை குடித்துவிட்டு ஏதோ யோசனையுடன் அமர்ந்திருக்கையில் இதழ்களில் படிந்த பாலின் செழுமையை துடைத்துக் கொண்டே குழந்தைகள் வருகின்றன.
அவனுக்கு அமைதி குலைகிறது. அவள் தனக்கென்று செலவேதும் செய்து கொள்வதில்லை. கதர் சேலையை தவிர உடுப்பதில்லை. அவளே சோப்பு போட்டு துவைத்துக் கொள்கிறாள். வேலைக்கு ஆளில்லை. சுறுசுறுப்பாக வீடு சுத்தமாக்குகிறாள். குளியலறை கக்கூஸ் எல்லாம் கழுவி விடுகிறாள். கடை கண்ணிக்கு தானாகவே போய் சாமான்களை வாங்கி வருகிறாள். நடைதான். ஆனால் இந்த மாதிரி கண்ட குழந்தைகளுக்கும் பால் வாங்கி கொடுப்பதும் வீட்டில் கூட்டம் போடுவதும் அந்த சிக்கனத்துக்கு ஈடாக இருக்கிறது. யமு எஸ். ஈரக்கூந்தலை துவட்டி கொண்டு முன்வந்து நிற்கிறாள் யமு. இன்னைக்கு சாயங்காலம் மிஸ்ரா வீட்ல ஒரு பார்ட்டி, நீயும் வரணும். நேத்தே நீங்க சொன்னது தானே, வந்தா போச்சு. நான் வந்து நீ ரெடியாகிற வரையிலும் காத்திருக்க முடியாம இருக்கலாம். அவசரமா நான் வருவேன். நான் ஒன்னும் உங்களை போல சோம்பேறி இல்லைங்க. கழுத, அதுக்காக சொல்லல. இந்த ஆசாமி எங்களுக்கு மிகவும் உபயோகப்படக்கூடிய புள்ளி, செல்வாக்குக்காரன். இருக்கட்டுமே, அதனால நான் பயப்படுவேன்னு பாத்தீங்களா? நம்மளுடைய முன்னேற்றம் இம்மாதிரியான சந்தர்ப்பங்களை உபயோகப்படுத்திக் கொள்றதுலதான் இருக்கு என்றான் துரை. ரொம்ப சரி, அதனால நீ கொஞ்சம் ஸ்மார்ட்டா வரணும்னு சொல்றேன். இந்த தரைக்குறைவான பேச்சுக்கு உங்களை நான் சும்மா விட போறது இல்லைங்க. நான் இப்ப ஸ்மார்ட்டா இல்லையா? ஸ்மார்ட்னா எனக்கு பொருள் தெரியுங்க, கவலை இல்லாம நீங்க போங்க. உண்மையில் துரை மனதுக்குள் சங்கடப்படுகிறான் என்பதை அவள் இத்தனை நாட்களில் தெரிந்து கொண்டிருக்கிறாள். இந்த சூழல் கல்கத்தா நகர வாழ்வை போல் இல்லை. மேலும் அங்கு அவன் பயிற்சியில் தானே இருந்ததாக பெயர். இங்கே அலுவலகத்தை சார்ந்து வெளிவட்டாரங்களில் இவனை போன்ற இளம் அதிகாரிகள், தொழில் துறையாளர் பலர் நண்பர்களாகி இருக்கின்றனர். சிலர் மனைவியுடன் இவர்கள் வீட்டுக்கும் வந்திருக்கிறார்கள். இந்த அந்தஸ்தை உத்தேசித்து வாயில் அறையில் சோஃபா செட்டுகள், பிரம்பு நாற்காலிகள் வாங்கி போட்டிருக்கிறான் வாடகைக்கு துரை. அவனுடைய தோற்றத்திலும் மாறுதல்கள் இசைந்திருக்கின்றன. காலையில் அன்றாட முகத்தை மழுமழுப்பாக்கிக் கொள்ள உயர் ரக சாதனங்கள், வாசனை லோஷன்கள், பவுடர் வகையறாக்கள், தேவைக்கு இரண்டு ஜோடி காலணிகள், மடிப்பழுங்காத ஷூட், டை போன்ற உடைகள் என்றெல்லாம் உயர்ந்திருக்கின்றன இப்போது. ஆனால் யமுனாவின் தேவைகளில் எதுவும் மாறுதலே இல்லை. அந்த வசதியுள்ள நடுத்தர குடும்பத்துக்கு இசைந்த வீட்டைச் சுற்றி அவளுடைய கண்களில் பட்டவை வறுமையும் பிணியும் புழுதியும் அறியாமையுமே. தன் தேவைகளை குறைத்து அந்த பிணிகளை துடைப்பதே வாழ்வின் லட்சியம் என்று பழகியவள் அல்லவா யமு. அத்துல், நிதா, கீது இவர்கள் அருகில் உள்ள வண்ணாத்தியின் குழந்தைகள். சுனில், ராம், சுஷ்மா இவர்கள் அக்கம் பக்கம் சீமான் வீடுகளில் எடுபிடி வேலை செய்ய வந்த குடிசை குழந்தைகள். இந்த குழந்தைகள் பகல் நேரங்களில் புழுதியில் விளையாடி கொண்டும் பாதி நேரத்தில் எஜமான் எஜமானியர் குரல் கொடுக்கும் போது ஓடி போவதுமாக இருந்ததை பார்த்தாள். நீங்கெல்லாம் ஏன் பள்ளிக்கூடம் போகல என்று அங்கு வந்த மறுநாள் அவர்களிடம் அவள் கேட்டாள். பள்ளிக்கூடமா? ஆமா, ஏன் பள்ளிக்கூடம் போகல?
வண்ணாத்தி அதற்கு பதில் கூறினாள். இந்த கழுதைய பள்ளிக்கு அனுப்புனா நான் துறைக்கு போகும்போது யாரு குழந்தைய பாத்துக்கிட்டு வீட்டு வேலை செய்வாங்க? இஸ்திரி போட யார் உதவி செய்வாங்கம்மா? சுனிலின் தாய் சம்பா கூறினாள். பெரிய பையனை படிக்க வச்சேம்மா. ஒரு மாசம் பன்னிரண்டு ரூபாய் சம்பளம், நோட்டு புத்தகம், டியூஷனு, பங்கா முப்பது ரூபா செலவாயிடுச்சு. இவங்களோட அப்பன் கல்கத்தாவுல வேலை செஞ்சு ரெண்டு மாசத்துக்கோ மூணு மாசத்துக்கோ ஒரு தடவை பதினஞ்சோ இருபதோ அனுப்புறான். எப்படி படிக்க வைக்கிறது? இப்பதான் கார் வாளுகிட்ட சொல்லி அவனுக்கு ரிக்ஷா இழுக்கும் வேலை வாங்கி கொடுத்திருக்கேன். உண்மையில் சம்பாவை பார்க்க பரிதாபமாக இருந்தது யமுவுக்கு. இருபது வருஷ மணவாழ்வில் கணவனுடன் இருபது நாட்கள் அவள் கூடி இருந்ததில்லை. இந்த அழகில் அவள் இரண்டாவது மனைவி. மாஜி, துணியெல்லாம் நீங்களே துவைக்கிறீங்களே, இதுக்கு முன் மதராசி மாஜிகளுக்கு நான் வேலை செஞ்சிருக்கேன். சாம்பார் மசாலா அரைச்சு கொடுப்பேன், சட்டினி அரைப்பேன் என்றெல்லாம் அவள் அடுக்கிய போது யமுனா அதெல்லாம் தேவையில்லை என்று மறுத்தாள். ஆனால் நிராசை படிந்த முகமும் கையில் குழந்தையுமாக அவள் படியிறங்கிச் சென்ற போதுதான் அவளுடைய தேவையை பற்றிய உணர்வு யமுனாவுக்கு உரைத்தது. சம்பா, இங்க வா, நான் உனக்கு ஒரு வழி சொல்லித்தரேன் என்று தன் சர்க்காவை காட்டினாள். இத கத்துக்கோ, உன்னோட பசி தீர்க்கும் காமதேனுவாக இது இருக்கும் என்றாள். இது எனக்கு வராது மாஜி என்றாள் சம்பா. ஏன், முயற்சி செஞ்சு பாரு, நீ தன்மானத்தோடு பொழைக்க முடியும்ல. ஆனால் அவளுக்கு முயற்சி செய்ய பொறுமை இல்லை. அடுத்த நாள் அவள் வரவில்லை. குழந்தைகளை மட்டும் இழுத்து அவள் படிப்பு சொல்லிக் கொடுத்தாள். அதுல் இத்தனை நாட்களுக்கு இரண்டு மாசங்களுக்கு ஆ ஆ வரிசையை கூட கற்கவில்லை. சுனில் இங்கு வருவதே ஏதேனும் திண்டி கிடைக்குமோ என்ற நோக்கத்தில்தான். நிதாவை அடித்து அளவிடுவது அவன் பொழுதுபோக்கு. ஆ ஆ கற்பிக்க அவள் மரக்கட்டை எழுத்துக்கள் வாங்கி வந்தாள். அவற்றை தரையில் அடித்து அடித்து அவன் உடைத்திருக்கிறான். மாஜி, உனக்கு படிப்பு வேண்டாம் என்று அதுல் கூறுவான். படிப்பான், படிச்சாதான் சாக போல ஆகலாம். பசியாம சாப்பிட, குளிர் நடுங்காம போர்த்துக்கிட்டு நல்ல உடை உடுத்தி வாழ முடியும். சுனிலுக்கு அதிலெல்லாம் கவர்ச்சியே உண்டாவதில்லை. அவன் இவ்வகையில் பொழுதை கழிக்கையில் பங்களா கேட்டிலிருந்து எஜமானின் குரல் அதட்டி கொண்டு வரும். மாஜி, சுனில் கெட்ட பேச்சு பேசுறான் என்று அதுல் தெரிவித்தான் ஒரு நாள். சரி, நீ அதை கேட்க வேண்டாம் என்று எங்கோ பார்வையை மிதக்க விட்டாள் யமுனா. அந்த ஆதிவாசி குழந்தைகளுக்கும் இவர்களுக்கும் இடையே உள்ள வேற்றுமைகளை எண்ணியது அவளுடைய மனம். இல்லமாஜி, பங்களாவில் உள்ள மேம்சாப் சொல்றாங்களாம், இந்த வீட்டு சாகப்புக்கும் உங்களுக்கும் கல்யாணமே ஆகலையாமே, வெகிட்டுல குங்குமம் ஏன் வைக்கலையான்னு கேக்குறான். அப்புறம் நீங்க மேம் ஷாப் இல்லையா, மேம் ஷாப்பா இருந்தா அவங்களே துணி துவைப்பாங்களா, கடைக்கு போவாங்களா நடந்துன்னு கேக்குறான்.
யமுனா சிரித்துக்கொண்டே, மேம் சாப்னா பசி எடுத்தா அவங்களே சாப்பிட மாட்டாங்களா? யாராவது தான் அவங்களுக்காக சாப்பிடுவாங்களா என்று கேட்டு பேச்சை மாற்றுகிறாள் யமு. ஏற்ற தாழ்வுகள் ரத்தத்தோடு ஊற பிஞ்சு பருவத்திலேயே வேற்றுமைகள் விதைக்கப்படும் கொடுமையை அவள் தவிர்க்க முயலுகிறாள். பலன், அவள் தன்னை போன்ற பொருளாதார படியில் உள்ளவர்களை விட்டு விலகி விலகி போகிறாள். யமுனாவை அக்கம் பக்கங்களில் யாருக்கும் பிடிக்கவில்லை. மாலையில் துரை வீடு திரும்பும் போது அவள் கச்சிதமாக தன்னை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறாள். குழலை நீண்ட பின்னலாக போட்டுக்கொண்டு ஒரு பொன்னிற ரோஜாவை செருகி இருக்கிறாள். கஞ்சி போட்டு மடித்த பூ போட்ட நீல நிற கதர் சேலையை அதே வகை சோழி, செவிகளில் இரண்டு பொய் முத்து குண்டலங்கள், நெற்றியில் செந்தூர பொட்டு. அவன் முகத்தில் நெஞ்சு தழும்பும் புன்னகை மலருகிறது. கையில் இருக்கும் பழுப்பு காகித பையை அவளிடம் கொடுக்கிறான் துரை. அதை அவள் மெல்ல திறக்கிறாள். நட்சத்திர புள்ளிகள் வேலைப்பாடு செய்த மிக மென்மையான இளநீல நைலான் ஜார்ஜஸ் நழுவுகிறது அதிலிருந்து. இது இது அவளுக்கு நெஞ்சில் சொற்கள் முட்டிக் கொள்கின்றன. அவன் குனிந்து நேருக்கு நேராக இறைஞ்சுவது போல் பார்க்கிறான். பிறகு அந்த சேலையை விரித்து அவள் மீது போர்த்திவிட்டு அருகே அவளை இழுத்துக் கொள்கிறான் துரை. இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.